Hi friends, welcome to T N Spicy. இன்னைக்கு நம்ம கிச்சனில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து சட்னி, குழம்பு இந்த மாதிரி செய்யாத நேரத்தில் நம்ம இந்த தக்காளி ஊறுகாய் இருந்தால் போதும், எல்லாத்துக்கூடயும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி ஒயிட் ரைஸ், சப்பாத்தி இது கூட எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Thakkali Oorugai பண்ணுறதுக்கு நான் ஒன் கேஜி அளவுக்கு தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது தக்காளி மேலே இருக்க இந்த கண்ணை வந்து நம்ம எடுத்துடணும். இது வந்து அப்படியே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் வந்து வேகமாக கெட்டு போயிடும். அதனால் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸை வந்து நாலாக வந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லா தக்காளியுமே கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா தக்காளியுமே கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லா தக்காளியுமே கட் பண்ணி நான் எடுத்து வச்சிட்டேன். இப்போது ஒரு பேனில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஊறுகாய் செய்யும்போது கல்லுப்பு சேர்த்து பண்ணும்போது நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு நாம் வேக விட்டுடலாம். மூடி போட்டு நம்ம வேக வைக்கும்போது வேகமாக நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றின புளி தண்ணி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் வந்து தண்ணி நல்லா ட்ரை ஆகணும். அந்தளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கணும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும். இதுக்கு நம்ம மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இன்னொரு அடுப்பில் நான் வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ண போகிறேன். இப்போது அதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா கலர் வந்து டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஊறுகாய் வந்து கசப்பாக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு வந்து பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போது ரெடி ஆகிருக்கு பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது தக்காளி வந்து முழுவதும் நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணியாக இருந்தது, இப்போ ஓரளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நாம் வறுத்து வச்சுருக்க வெந்தயத்தையும் கடுகையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் நூற்றம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். சும்மா வாசனைக்காக நம்ம சேர்க்குறோம். இப்போது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நாம் உப்பு வந்து தக்காளி வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். உங்களுக்கு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நாம் வேக வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றி இருக்க தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது வந்து நல்லா வத்தி வரணும், நல்லா ட்ரை ஆகணும், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நீங்கள் கைவிடாமல் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர வரையும் நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஆறு மாதம் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ நாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் லாங் ட்ராவல் பண்ணும்போது சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்கிறதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.